தமிழ்நாட்டை, தமிழ் முன்னோர்களை, தமிழ் மொழியை அவமானப்படுத்துறதே வழக்கமாக வச்சுக்கிட்டு செயல்படுகிறார். ஏதோ புதிய பிலோசபியா அவரை எடுத்துக்கிட்டு இருக்கிற புது புது அர்த்தங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. கவுண்டமணி காமெடி ஒன்று வருமே, அவர் சொல்றது இங்கே புரியாது, வீட்டுக்கு போனாதான் புரியும். அப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆராய்ச்சிக்குள்ள நான் போக விரும்பல. நீதிமன்றத்தில் இருக்க அந்த பிரச்சனை எல்லாம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள வரும். ஏற்கனவே அவருடைய அட்டூழியங்களை, அநியாயங்களை, சர்வாதிகாரத்தெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதி கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவரே தான் தொடர்ந்து இருக்கணும். அவர் இருந்தால் தான் நமக்கு வேகம் வருது. நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன், 2026 திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்போ தான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும். அவரும் இருக்கணும் தொடர்ந்து. உங்க ரெண்டு பேரும் இருந்தால் போதும். நாம பிரச்சாரம் செய்ய வேண்டியது, அவங்களே பிரச்சாரம் செய்து நம்ம ஆட்சியை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உட்கார வச்சிருவாங்க.
முதல்வர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தும் கூட பாடம் கற்றுக்கலைன்னா பரிதாபம். இன்னொன்று வந்து முதல்வர் வந்து 27வது முறை ஆட்சி அமைக்க வேணும்னு நினைச்சாருன்னா அண்ணாமலை என்னென்ன குற்றச்சாட்டுகள் சொல்றாரோ அந்த குற்றச்சாட்டுகளை அவர் சரிப்படுத்தி கொள்ளணும். சரிப்படுத்தி கொண்டு அவரால் நிச்சயமா வந்து ஆட்சி அமைக்க முடியும். ஏன்னா எனக்கு வந்து முதல்வர் வந்து பேப்பர் படிக்கிறாரான்னு தெரியல, அவர் நியூஸை தவிர வேற நியூஸ் பார்க்குறாரான்னு தெரியல. இதை அவர் சரி செஞ்சுக்கிட்டாலே வந்து அவருடைய பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். முதல்ல வந்து எனக்கு முதல்வர்கிட்ட ஒரு குறை என்னன்னா, வார்த்தைக்கு வார்த்தை நான் கருணாநிதியின் மகன் அப்படின்னு சொல்றாரு. கருணாநிதி எப்படி இருந்தாருங்க? 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லா பேப்பரையும் படிப்பாருங்க. அந்த வேலையை இவர் பண்ண மாட்டேங்கிறாரே. அதை படிச்சாவது அவர் அவருடைய மகன் அவரை நிரூபிச்சுக்கிட்டா மக்களுக்கு நல்லா இருக்கும், அவர் ஆட்சியை தக்க வச்சு கொள்வாருன்னு நான் நம்புறேன். ஸ்டாலினை விட அரவிந்த் கெஜ்ரிவால் அழகான அட்மினிஸ்ட்ரேட்டர், IRS. அவரே தடுக்கி விழுந்துட்டாருன்னா ஏற்கனவே தடுமாறிட்டு இருக்கிறவர் எங்க போய் விழ போறாருன்னு தெரியல.